இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் காட்டில் வந்து வெங்காயம் நட போகிறேன். இங்கே பாருங்கள், வெங்காயத்தை பாருங்கள். இது வந்து சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே ரெண்டு டைம் சோளம் நட்டாச்சுங்க. முத்து சோளம் ரெண்டு டைம் நட்டது. ஆனால் இந்த எல்லாம் வேலி இருக்கிறதால வந்து இந்த அணிலும் வந்து இந்த எலியும் வந்து விட மாட்டேங்குதுங்க. பாருங்க, சோளத்தெல்லாம் நோண்டி நோண்டி பறித்து தின்னுட்டு எல்லாம் உடச்சி உடச்சி போட்டு வச்சுக்கிது பாருங்க. பிடிங்கி பிடிங்கி பாருங்க, எவ்வளோ இடம் காலியாக இருக்குது பாருங்க. இடம் நிறையா காலியாகவே இருக்குது பாருங்க.
பாருங்க, சோளத்தில் வந்து வெங்காயம் நட்டு இருக்கேன். நட்டு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ முளைஞ்சிருக்கான்னு பிடுங்கி பார்த்துலாம் இருங்க. பாருங்க, வந்து நல்லா முளைஞ்சிருக்கு பாருங்கள். வேர் இறங்கிக்கிச்சு பாருங்கள், நல்லா முளைஞ்சிருக்கு. அதாவது சோளம் இல்லையேன்னு சொல்லிட்டு, சரியாக சோளம் இல்லையேன்னு சொல்லிட்டு வெங்காயமும் நான் வந்து இதில் கலந்து நட்டுருக்கேன். ஆக மொத்தம் நல்லா முளைஞ்சிருக்கு, பரவாயில்ல, நல்லா இருக்குது. இப்போதைக்கு நான் வந்து நான் தண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். தண்ணி காட்டி முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு அந்த கரும்பு பார்த்தீங்கன்னா வந்து கீழே சாஞ்சாஞ்சிட்டு இருக்குது. இது நிமித்தி விட்டுட்டு பாருங்கள். இந்தாண்ட த இந்தாண்டி இந்தாண்டி கரும்பு நடு சென்டராக நான் வந்து மாட்டிட்டேன். நடு சென்டராக நான் மாட்டிட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து நான் மிஞ்சலான்னு பார்த்தா தண்ணி வந்து என்ன மிஞ்சிரி மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா இந்தாண்ட திருப்பி விட்டுட்டு இந்தாண்ட திருப்புறதுக்குள்ளே சட்டு புட்டுன்னு கிட்ட வந்துடுது தண்ணி. பார்த்தீங்கன்னா கரும்பு உள்ள தண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்போ காட்டு வேலையாக இருந்தாலும் வந்து சட்டை மாட்டிக்கிட்டு தான் நான் வந்து காட்டில் வேலை பார்ப்பேன். நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரியா? தப்பாக எடுத்துக்காதீங்க. எப்போ பார்த்தாலும் இந்த பொண்ணு சட்டையிலே தான் வேலை செய்யுதுன்ற மாதிரி வீடியோ போடுதுன்ற மாதிரி நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இல்லை திட்டுறதா இருந்தால் கூட திட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தீவனத்துக்கு தண்ணி ஆன் பண்ணி விட்டுட்டேன். தீவனத்துக்கு மேலே பாயிட்டுன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா வந்துட்டு மம்டி இருக்குது. மம்டி தூக்கி எட்டி போட்டேன். பார்த்தா அந்த பழுப்பை மாட்டாமலே வந்துட்டு நான் வந்து தண்ணி ஆன் பண்ணிட்டேன் மோட்டரை. பார்த்தீங்கன்னா இப்போ பழுப்பை எடுத்து மாட்டி மாட்டிகிட்டு இருக்கேன். மாட்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு எனக்குள்ள ஒரு ஃபீலிங்கு, என்ன ஃபீலிங்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த எந்தாண்ட செதறி நம்ம மேலே அடிச்சிருமோன்னு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் பழுப்பு மாட்டி முடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா நானும் ப்ரெஷ்ஷாக எட்டையை வந்துட்டேன். அந்த தண்ணிக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு thanks சொல்லணும். தண்ணிக்கும்.